ஷாப் வச்சுருக்காரு. நம்ம பத்திரிக்கை கொடுத்து ஒரு சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம்தான் பேசுகிறோம். அவர் சபையை நாடி இங்கே வந்து ஐயா கிட்ட ஓம் அகத்தீசாய நமக சொல்லி ஆசி வாங்கி.
சரி, முத முதல்ல உங்கள் வண்டி வேலை செஞ்சுங்க. ஹலோ, முதல்ல உங்கள் வண்டி வேலை செஞ்சுங்க. அப்போ உங்கள் பார்த்துட்டு உங்கள்கிட்ட இங்கே வரணும்னு எங்கள் ஆசை வந்ததுங்க.
அச்சகடைதனை சரி செய்கின்ற பணிகளில் ஈடுபடுகின்ற பொழுது சகடைதனில் இருக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல் பெற்ற அத்தகைய படங்கள், நிழல் படங்கள் ஏற்றம் கொண்டு சிவமகா வாலை சித்தனுடைய திருவுருவப் படம் தாங்கி நிற்கக்கூடிய சகடைதனை பழுது பார்க்கின்ற பொழுது இறை சீடன் உரையாடிய உரையாடல்களுக்குள்ளிருக்கக்கூடிய ஆற்றல் தன்னை உணர்ந்து இச்சபை உயர் சபையே என்றெண்ணி சபை நாடி வந்து நற்பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு உண்மையாக உண்மை ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற அற்புத ஞான சபை இதுவென்று உணர்ந்து நாடி வந்த நிலைக்கு அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றோம் யாம்.
மேலும் இது இதே பயணம் தொடர்றதுக்கு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுது.
நல்நிலையாய் உம்முடைய இகலோக பணிகளும் நடைபெற்று கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது இச்சபை நாடி வந்தும் கிளை சபைகளில் நடைபெறுகின்ற சச்சங்க நிகழ்வுகளிலும் ஒன்றாக இவனோடு துணை நின்று கலந்து கொண்டு அனுக்கிரக தான தர்ம கைங்கரிய நிலைகள் தனை உமது கரங்களிலிருந்தும் வழங்கி ஏற்றம் கொண்டு வளம் வர அகத்தியன் நல் ஞான தொடர்புக்குள் இருந்து சபையோடு வளம் வர அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகஸ்தியாய நமக.
ஆம். அற்புதமாக உமை சார்ந்தோர்கள், உமை இணையாளர்கள், உமது இல்லத்தார்கள் யாவருக்கும் அகத்தியன் பேராற்றல் கொண்ட வாசி பெருநாள் ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகஸ்தியாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ரெண்டாவது பிள்ளையினோட.